இது இப்போ வயிற்று காலம் வந்த
இது இந்த
நண்டா பார்த்தீங்களா அப்படி என்ன?
குட்டிகளுக்கு பாலுக்கு
ஆ, பால்
நல்ல
தேடி காசு கொடுத்து வந்து.
சுறாவா இது? இது பால் சுறாவா?
ஆ, இதான் பால்.
ஆ
வந்து கடுமை தான் சந்தையை கொண்டு
அந்த இது ஒன்று வளருது.
என்ன பொம்பளை என்ன இல்லை
ஆ, இந்த கும்பலா இப்போ இவ்வளோ நாள் இல்லை, கொழும்பு சந்தைக்கு போடும்.
ஆ ஆ
இப்போ இப்போ எடுத்து ஐஸ் போட்டு வச்சிடுவாங்க.
ஏற்றுமதியா?
வாழை.
ஆ,
வாழை மீன்.
ஓ, இது வந்து கண்டா வாழை வந்து இதுக்கு வளரும்.
ஆ வளருமா?
வளர்ந்தா
பாருங்க இந்த சுறா குட்டி வேறங்க. இந்த பாருங்க, உடன் சூடிய பாருங்க எப்படி மினுங்கி கொண்டு இருக்குன்னு. பாருங்க, இங்கே நம்ம எடுத்து கொண்டு போய் இவ்வளோ பானை மீனும் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. பாருங்க எத்தனை மீன் பாருங்க. ஓ வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே வந்தாங்கன்னா யாழ்ப்பாணம் பலாலி துறைமுகத்தில் தான் வந்தாங்க. மீன் சந்தையில் அப்படியே பார்த்துட்டு மீன் என்னென்ன விலையல் வாங்க அப்படி கடற்கரையில் போய் பார்ப்போம். இந்த மாதிரி
ம்.
கும்பலா மீன், இந்த பாருங்க, கும்பலா மீனை பார்த்தீங்களா?
வடிவான வடிவா மீன்களும் ஆட்களையும் சேர்த்து எல்லாத்தையும்
உடன் மீன்.
ஆ ஆக்கள்
வேணும். ஆட்களையும் மீன்களை எல்லாத்தையும் வேணும்.
ஆ
ஆ
என்ன இது இப்போ நேற்று டைமும் அந்த இது ஒன்று வளருது.
என்ன பொம்பளை என்ன இல்லை.
ஆ, இந்த கும்பலா இப்போ இவ்வளோ நாள் இல்லை.
ஐயா சொல்கிறார் இந்த ரெண்டு நாளாக தான் இந்த பொம்பளை மீன் வந்து அவர் விலையில பார்த்துக்கிட்டு தம்பி.
நேற்று கிடந்தது அப்படி போனோம்.
ஆ,
ஆ
நேற்று என்ன வேற
இப்போ இந்தியன் டோலர்கள் வாரையில தானே, அப்போ
குறை என்ன
ஆ ஆ
கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் துணிஞ்சு வலையில ப படுக்கலாம். அப்போ எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவன் வந்தால் இந்த வலையத்தையும் கட்டிக்கொண்டு அவன்
எங்கே போயிடா?
வெட்டிட்டு விடுவாங்களா?
களவு எடுக்க மாட்டான்.
ஆ,
அவன் இப்படி எடுத்துக்கொண்டு வர பேர் குறுக்க நிற்பார், எடுத்துக்கொண்டு போவோம்.
அறுத்து விட்டுரும்.
அது
ஆ ஆ இப்போ மே உட்காந்து போடுறான்.
ஆ
கொஞ்ச நாளாக ஒன்று உட்காந்து இல்லை. இப்போ இவன் இந்த அரசாங்கம் வந்த பிறகு அடிக்கடி வந்து போவேன்.
போ போறோடைய இந்தியா மீன் வார குறை வேணும்.
ஆ ஆ ஆ இப்போ அன்றைக்கு பெரிய லோஞ்சி வந்து இழுத்து கொண்டு வந்தாங்க ஆக்களோட.
ஆக்கடியா
அவங்க தான் இதில் அது கப்பல் மாதிரி நேவியே அணைக்க போயேன்.
சரியா அவங்களோட ரோல் என்ன?
ஆ கொழும்பு சந்தைக்கு போடும்.
ஆ ஆ
இப்போ எடுத்து ஐஸ் போட்டு வச்சிடுவாங்க.
ஏற்றுமதியா?
ஏழு மணிக்கு இங்கேருந்து வழி விடுவாங்க. இப்போ விடிய நாலு மணிக்கு சந்தையில் இந்த மீன் போடும். இப்போ இன்றைக்கு வியாபாரிக்கு பார்க்க கூட தான் எடுக்கிறான்.
ஆ
ஏன்னா கொழும்புல எழுநூறுவா சூடு, இங்கே நூற்றி ஐம்பது இருநூறுவா.
ஆ அப்படியா போகுது விலை?
ஆ அப்போ எங்களுக்கு நட்டம் தான்.
ஆ
இங்கே
வெளியில் கூடைக்கு போட்டு கொண்டு போய் சந்தையை கொண்டு
வேண்டாம் முடியும்.
இங்கே நண்டுடா.
ஆ
அப்புறம் வேணும்
ஆ இதே நீ கா காத்திருக்க போகணும்னு பயந்தானே.
ஆ
காத்து
திடீரெண்டு கடலுக்கு காற்று வந்து வேண்டாம்.
அது சரி
பகலண்டா எதுவும் செய்யலாம். இரவுல காற்று வந்தால் கரை தெரியும்.
அது சரியா.
நான் நினைச்சேன்
இது இப்போ வயிற்று காலம் வந்த கூட வயிற்று காலம்
என்னையோட
ஏப்ரல் வந்தால்
அது அதுதான் பெருசாக
ஆ இது நூறு நூற்றி ஐம்பது கிலோ வளரும்.
வேணும் வேணும் வேணும்.
ஆனால் இயலுக்கு பாலுக்கு
ஆ பால்
நல்ல
தேடி காசு கொடுத்து வந்து ஆ இதான் பால்.
சுறாவா இது? இது பால் சுறாவா?
பால்சி.
மீன் அப்படி காய்ச்சிங்கன்னா சரி.
இது வாரம் இது வந்து வாழை.
ஐயா, இது என்ன மீன்? ஐயா கஷ்டப்படுறார்.
ஆ
வாழை மீன்.
ஓ இது வந்து கண்டா வாழை வந்து இதுக்கு வளரும்.
ஆ வளருமா?
வளர்ந்தா இந்த பெருசாக வரும்.
பெருசாக வருமா? ஓகே.
முந்தி நாங்கள் மயிலிட்டியில் வளர்த்துட்டு தொழு போய்க்க ஒவ்வொரு வாழையண்டா மூன்று கிலோ நாலு கிலோ நிற்கும்.
ஆ
இப்போ இந்த இனங்களெல்லாம் அழிஞ்சு போச்சு.
அழிஞ்சு
இந்த இந்தியன் எல்லாம் வந்து அங்கே அங்கைக்கு கடலெல்லாம் அவங்க அடிக்க அடித்து அந்த கடலில் மீன் இல்லை.
ஆ அடிச்சு மீன் இல்லையா? அப்ப அவங்க இங்க எங்கட இலங்கைக்கு இதுக்கு வராங்க என்ன?
அவன் ஓ எங்க எங்கட கடலுக்கு இனத்துக்கு வர்றது சங்கு சங்கு கனவா இறால் நண்டு இதுதான் கூட இருக்கு.
ஓ கூட இருக்கு இலங்கையில என்ன?
ஆ ஆ அப்போ எங்க எங்களுக்கு ஆள் கடல் இங்கே கிடக்கு.
ஆ
இங்கேருந்து வரும் ஒவ்வொரு காற்றுக்கு வந்து இங்கே ஒதுக்கில் வந்து நிற்பார்.
ஆ ஆ
இப்போ இந்த நண்டெல்லாம் இந்த நண்டெல்லாம் இப்போ அங்கே பெரிய காற்றடிக்க இங்கே வந்து தீவு பக்கம் அங்கே போய் ஒதுக்கி தான் நிற்பார்.
ஆ ஆ ஆ
அப்போ வரைக்கு எங்களை வேலை கொடுக்கணுன்றால் எங்களை வரையில பாடும்.
படம் என்ன?
ஆ
சுறா காட்டுறேன் பாருங்க, தூக்கிய பாருங்க. இந்த சுறா குட்டி வேறுங்க. இந்த
உள்ள கொடி நாட்டி கொண்டாட்டி
அண்ணே அண்ணே
பலாலி பலாலி திரு ஓ
முந்தி எங்கள் பலாலியில் ஏழு மணிக்கு சந்தை ஓடினா ரெண்டு மணி மட்டும் மீன் வேண்டலாம்.
ஓ
வேண்டு நான் நாலு மணிக்கு சந்தை ஓடினா பின்னர் எட்டு மணி மட்டும்.
பின்னேரம் இருக்கா சந்தை?
ஓ, இப்போ இல்லை. இப்போ பலாலி ரோட்டு திறந்தால் உங்களை கோப்பை இருவால புண்ணால கட்டணும் ஜனங்களெல்லாம் இதால வரும்.
இப்போ இல்லை. ஆ வருமா?
அப்போ நாங்கள் முந்தி இதால் பத்து மைலான் யாழ்ப்பாணம்.
ஆ
இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் போகிறோம் என்றால் சுற்றி இருபத்தி ரெண்டு மைல் தூ தூரம் சுற்றி தான் போகணும்.
போகணும் போகணும்.
அதுவும் ரெண்டு பஸ்ஸில் தான் போகணும். இந்த பாதையும் திறந்து விட்டால் மக்களுக்கும் நல்ல, எங்களுக்கும்.
ஆ அது போகக்கூடிய இலவான பாதை என்ன போய் கூட
ஓ, மற்ற இங்கேயும் எந்த நேரமும் மீன் சந்தையில் வேண்டலாம்.
வாங்க.
மீன் போடுறாங்களே.
அது ஆசையா இருக்கா போட்டு விடும்.
அதுதானே.
நான் தூக்கமே
அடுங்க அடுங்க அடுங்க.
இது வந்து பலாலி
காட்டி காட்டி
இந்த பாருங்க கும்பலா மீனை பாருங்க. இந்த
இங்க வந்தா மீன்
பேரையா?
எந்த மீனும்
இது பேர மீனா பாருங்க. இந்த
மலிவா வாங்கலாம்.
இந்த
என்னென்ன இங்க இருக்கு?
இதுதான் பேரை பாருங்க.
அந்த அந்த ஏரியாவில்
இந்த சின்ன ஒரு மீன் ஒன்று இருக்கு பாருங்க. இந்த
நானூறு.
அப்போ மக்கள் மரியாதை சாப்பிடணும், நாங்கள் பிடிச்சி கொடுக்கணும்.
கொடிக்கே அவட்டு வர்றாரு.
யாரு தான்
ஓ ஆமா ஆமா, கொடிய வலை.
அப்போ இங்கே நேரம் வந்து வேண்டாம், எல்லாருக்கும் அதுகளும் சந்தோஷமா சாப்பிடும்.
அது வந்து நல்ல மீன் மலிவா இங்க வந்து வாங்கி கொள்ளலாமா?
ஆ ஆ முந்தி வெள்ளா மக்கள்
எங்களை பிடிக்க போறேன், என்ன பிடிக்க போறேன்?
ஆ
ஓ, நாங்க போறோம், போறோம்.
எத்தனை மணிக்கு போறோம் நீங்கள்?
இது பின்னேரம் மூன்று மணிக்கு இங்க அதை வலிக்கிட்டுருவோம்.
இங்கேருந்து வலிக்கிட்டு
விடிய ஆறு மணிக்கு கறிக்கிறது.
ஆ எத்தனை வேலை எடுக்கிற நீங்க?
எத்தனை மணிக்கு வேலை அளவுக்கு சரி?
மணி ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு பிடிச்சிருக்கோம்.
ஆ ஆ காலமே
இரவு இரவு ஆ அதிகாலையோ.
அதிகாலை அதான். ஆமா. அப்ப என்னென்ன இப்ப நீங்க என்னென்ன மீன் வந்து கூட விலையில படும்?
இதுல கும்பலா, சின்னட்டி, சுறா, பாலை, பாறைக்குடி எல்லா மீனும் கூடுதலா எல்லாம் பெரும் மீன்கள் படும்.
ஆ ஆ ஆ படும் என்ன?
ஓ
நண்டு
ஆ, நண்டு இதுல ஒன்று ரெண்டு படம். நண்டுக்கு நண்டு விலை என்ற குடிம்பா இருக்குது.
இது இருக்கு.
ஆ
அதான் சுறா.
இந்த சுறா மீன் பாருங்க. இந்த
கடிகாரம் மட்டும் கட்டினா வந்து சொன்னேன்
இப்போ
சூடா மீன் பார்த்தீங்க.
என்ன கைப்புக்கு கட்டியாது.
இது என்ன மீனா இது?
திரட்டு.
கொய் மீனா? Okay okay okay. இப்போதான் மீன் வந்து ஒன்று இருக்கு பாருங்க.
ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு அங்க நானூறு
நண்டு
ஆயிரத்தி இருநூறு அங்க ஆயிரத்தி இருநூறு அங்க ஆயிரத்தி இருநூறு அங்க ஒரு கை என்ன ஆ குணம் குணம் வா. இல்லை யாரா புடியாதான் ஜாசி கேட்டு ஜாசி நீ ஆயிரத்தி நூறுரூவா புடியான்னு
ஆயிரத்தி நூறு கட்டுனா நானும் நூறுரூவா அப்படிப்பேன், அவனும்
ஆ நான் நூறுரூவா நூறுரூவா. ஆ அதுக்கு மீன் நீங்க வாங்க. ஆயிரத்தி இருநூறுவா
ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்.
ஆ சும்மா ஆயிரத்தி ஐநூறா ஆயிரத்தி ஐநூறா ஆயிரத்தி ஐநூறா அதான் யார் கேட்ட நீங்க? ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறா
நாலாயிரம் தான், நாலாயிரம் தான்.
இவ்வளோ பானை மீனும் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா பாருங்க. எத்தனை மீன் பாருங்க.
நண்டு ஆறுகடை நண்டு
ஆமாம், நான் தாங்க அவ்வளோ
ஆயிரத்தி இருநூறுவா கொடுங்க. நான் நண்டு பாபா நீங்க இந்த காதியோட
எவ்வளோம்மா நண்டு?
ஆயிரத்தி இருநூறுவா எல்லாம் நல்லா எல்லாம்.
பாருங்க. அந்த அவ்வளோ மீனும் ஆயிரத்தி நூறுரூவா பாருங்க.
ஆயிரத்தி நூறா? எட்டு நண்டு வரும், எட்டு நண்டு வரும்.
ம் பாருங்க, உடன் சூடிய பாருங்க எப்படி மினுங்கி கொண்டு இருக்குன்னு பாருங்க. கிலோ வெறும் இருநூற்றம்பது ரூபாயம் பாருங்க. ஃபுல்லாக சூட மீன் தான் பாருங்க. பாருங்க வந்து மீன் எடுத்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. இங்கால சந்தை நடந்து கொண்டிருக்கு. இங்கே ஆட்கள் மீன் எடுத்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. எடுத்து எடுத்து கொண்டே சந்தையில் கொட்டி கொண்டு நிற்க நிற்க அங்கால வியாபாரம் போய் கொண்டிருக்கு. இங்கால
மழைக்காத்து நாளைக்கு கூட போவோம் அப்படி.
இங்கே எடுத்து கொண்டு வியாபாரம். ஓகே, இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம்.